Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ சமீப காலமா வந்து யூடியூப்ல வந்து ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒருத்தர் வந்து, அதாவது யாருனாக்கா அவர் வந்து நம்ம திரள்நிதி திருமுருகன், அதான் சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காருல்ல, அவர் தான். அவர் வந்து சமீப காலமா வந்து ஒரு சிலரை வந்து தாக்கி, ஒரு சில கட்சி அமைப்பை தாக்கி ஒரு வன்மமா, ஒரு மரியாதை இல்லாம தரக்குறைவான வார்த்தைகளை வந்து மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம திரள்நிதி திருமுருகன், அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்கள். இவர் சமீபத்தில் பேசின ஒரு பேட்டியில வந்து என்ன சொல்லியிருக்காரு, விஜயை வந்து நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரை வந்து அவர் என்ன பெரிய புடிங்கி, அவர் வந்து பிடல் காஸ்ட்ரோவா இல்லை சேகுவாரா அவரா இவரான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தரக்குறைவான வார்த்தைகள்ல, அதாவது என்னன்னா ஒரு மீடியாவில் ஒரு தேர்ந்த அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் பேசுவாங்க அதெல்லாம் இல்லாம ஒரு ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறார். இப்போ சமீபத்தில் வந்து திரு நாஞ்சில் சம்பத் அவர்களை வந்து அவன் இவன் நீ ஒண்டி கொண்டி வாடா போடா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பேசியிருக்கிறாரு நம்ம துரைமுருகன் அவர்கள். இவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவர் வந்து இந்த திரள்நிதி கட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதான் நம்ம இவருடைய சீமானுடைய கட்சி. அந்த கட்சியில வந்து ஒரு மிகப்பெரிய பதவியில் இருந்துட்டு அந்த கட்சியில மற்றவங்க சொல்றதான் கண்ட பஞ்சாயத்து பண்றது, இப்படி காசு பிடுங்குறது, அதை வச்சு அரசியல் பொழ பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரா அப்படின்றதான் ஒரு கேள்வி. ஆனா நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா இவங்க கட்சியில வந்து ஓப்பனாவே தெரியும் அது வந்து ஒரு திரள் நிதி கட்சின்னு சொல்லிட்டு. யாராவது போட்டோ எடுக்க போனா கட்சிக்கு திரள் நிதி கொண்டு வந்தியான்னு சொல்லிட்டு அவர் கட்சியோட தலைவரே கேட்பாரு. பணம் கொடுத்தாதான் போட்டோ எடுப்பேன்னு சொல்றது, எல்லாம் பிடிச்சி தூரம் தள்ளுறது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாரு. தன் கட்சிக்கு கீழே இருக்கிற கேண்டிடேட் கிட்ட வந்து பணத்தை கேட்கறது, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து, ஒரு கட்சியை சார்ந்த ஆள் தான் வந்து திரு துரைமுருகன் அவர்கள். இப்போ இவர் சமீபத்தில் வந்து டிவிகேல வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து போய் சேர்ந்திருக்காரு. அதுல வந்து இவர் வந்து ஏதோ ஒரு அவர் வந்து என்ன சொன்னாருன்னு தெரியல, ஆனா இவர் வந்து அவ்வளோ தரக்குறைவா பேசிட்டு இருக்காரு. ஆனால் இதே துரைமுருகன் வந்து, இந்த ஓட்டவாய் துரைமுருகன் வந்து ஒரு காலத்துல வந்து நான் பள்ளிக்கூடங்களில் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களின் பேச்சை கேட்டுதான் வளர்ந்தேன், திரு வைகோ அவர்களின் பேச்சை கேட்டுதான் வளர்ந்தேன், என்னுடைய பேச்சில் வந்து நாஞ்சில் சம்பத்தும் வைகோவும் தான் தெரிவார்கள், என்னை வந்து பாராட்டினவங்க எல்லாமே அப்படியே நாஞ்சில் சம்பத்தை நேரா பார்த்த மாதிரி இருக்குது, அப்படியே திரு துரைமுருகன் அவர்களை நேரா பார்த்த மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் வந்து அந்த ஓட்டவாயை வச்சு பேசிக்கிட்டே இன்னைக்கு வந்து அதே நாஞ்சில் சம்பத்தை வந்து வாடா போடான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு சபை நாகரிகம் இல்லாம, ஒரு மீடியா நாகரிகம் இல்லாம, ஒரு பொதுவெளி நாகரிகம் இல்லாம இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காரு. இதே இவர் வந்து இவர் விஜய் கேட்கிறாரு, விஜய் என்ன ஒரு பெரிய புடுங்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து உண்மையிலே பெரிய புடுங்கி தான். ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க எந்த பணத்தை வச்சு கட்சி ஆரம்பிச்சீங்க?
யாருடைய பணத்தை வச்சு கட்சி ஆரம்பிச்சிங்க? உங்க கட்சியை ஆரம்பிச்ச உங்க தலைவர், அதாவது என்னன்னா அந்த மான்மார்க் ஊறுகாயோடைய பிராண்ட் அம்பாசிடர், இப்போ அவரே தான் சொன்னார் சமீபத்தில், நான் மான்மார்க் ஊறுகாலாம் சாப்பிட்டு அதுக்கு வந்து பிராண்ட் அம்பாசிடர் ஆகிறேன்னு சொல்லிட்டு. அந்த மான்மார்க் பிராண்ட் அம்பாசிடர் வந்து திரு சீமான் அவர்கள், அதாவது இவருக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருக்காரு, ஆமைக்கொட்டையை இட்லியில வந்து அவிச்சு வேக வச்சு சாப்பிட்டேன், பிரபாகரன் போன அவங்களோட துணைவியார் வந்து எனக்கு வந்து இட்லியில் வேக வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பீலா ஓட்டுன்னு சுத்தி. இவர் வந்து எதை பேஸ் பண்ணி இந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க, எந்த பணத்தை வச்சு இந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க, இப்போ எந்த பணத்தை வச்சு இவங்க கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்கான்றதெல்லாம் பொது வெளிக்கான கேள்வி. ஆனால் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை ஆரம்பிக்கும் போது அவருடைய சுய சம்பாத்தியத்துல அவர் சினிமாவில் இத்தனை வருஷமா படிப்படிப்படியா முன்னேறி சம்பளமே இல்லாத ஒரு ஹீரோவா அறிமுகமாகி படிப்படிப்படியா வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 250லேருந்து 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு அவருடைய படங்கள் 500லேருந்து 600 கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ஷன் ஆகிற அளவுக்கு அவர் வந்து வளர்ந்து நின்று இருக்கிறார். அவருடைய மார்க்கெட் அந்த அளவுக்கு உச்சத்தை இருக்கு. அந்த பணத்தை வச்சு தன்னுடைய சுய முயற்சியில் சம்பாதித்த பணத்தை வச்சு தான் அவர் வந்து அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது அவர் வந்து உண்மையிலே பெரிய புடிங்க தான் இருப்பார். அவர் கட்சியில ஜெயிக்கிறது ஜெயிக்காதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா இந்த நாட்டுல எலெக்ஷனுக்கு நிக்கிறதுக்கு, தேர்தலில் நிக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு உரிமை இருக்குது. யாரையுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. என்கிட்ட பணம் இருக்குது இல்லை, நாளைக்கே இதே ஓட்டவாய் துரைமுருகனை உதயநிதி அவர்கள் கூப்பிட்டு உனக்கு கட்சியில ஒரு போஸ்டிங் கொடுக்குறேன்னு சொன்னா வேணான்னு சொல்லிட்டா வருவ நீ சொல்லு? அந்த பதவிக்காக நாக்கத்தவங்க போட்டு போயிட்டு உட்காந்துக்க மாட்டா. ஏற்கனவே ஒருத்தர் அங்கே போய் உட்காந்தாரு, டார்ச்செல்லாம் எடுத்து அடிச்சுட்டு அங்கே போயிட்டு நீங்க வந்து கொத்தடிமை வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நீயும் அங்கதான் போ, உன்னுடைய வேலையும் என்னவோ அந்த வேலையை மட்டும் செய்யணும். உங்களுக்கு டிஎம்கேல அசைன் பண்ணி இருக்கிற வேலை என்ன அப்படின்னு சொன்னா இவரை விஜயை வந்து எதிர்க்குது. இதுல வேற சமீபத்துல வந்து ஒரு பேட்டி, வீராப்பு பேட்டி, என்ன அப்படின்னா விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் நான் விஜயை எதிர்த்து நிற்பேன். ஒருவேளை விஜய் உதயநிதிக்கு நிற்கிற தொகுதியிலே அவர் எதிர்த்து நின்னா நீ போய் எதிர்த்து நிப்பியா? ஆம்பளையா இருந்தா நீ நிப்பியா? நீ கேட்டல மத்தவங்களை ஆம்பளையான்னு சொல்லிட்டு அதே கேள்வி நான் கேட்கறேன். ஏன்னா இந்த பக்கம் உதயநிதி நிக்கிறேன்னா உதயநிதி வாழை தான் நீ போய் பிடிச்சிட்டு இருப்ப, உதயநிதி காலை தான் போய் நக்கிக்கிட்டு இருப்ப நீ. இல்ல நான் விஜய் எதிர்த்து நிக்கிறேன், அதே இடத்துல உதயநிதி எதிர்த்து நிக்கிறேன், ஒரு ஆம்பளை தனமா போய் நிப்பியா? நீ நிக்க மாட்டேன். ஆனா விஜய் கண்டிப்பா நிப்பாரு, உதயநிதி எதிர்த்து நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது விஜய் நிக்கிறதுக்கு. ஆனா உனக்கு அதே தொகுதியில விஜய் எதிர்த்து நிக்க மாட்டேன். ஏன்னா நீ திமுகவுடைய அடிமை ஆயிடும் அங்க போயிட்டு. நீ பொது வெளியில தயவு செஞ்சு திரு ஓட்டவாய் துரைமுருகன் வந்து கொஞ்சம் அந்த சபை நாகரிகம் கருதி மரியாதை பேசுங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கீங்களே. இப்ப சமீபத்துல வந்து ஒரு 2-3 நாள் கூட ஆகல, ஒரு பள்ளிக்கூடத்தோடைய சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து ஒரு மாணவன் வந்து இறந்திருக்கிறான். இதை கண்டிச்சு இன்னைக்கு வரைக்கும் நீ ஒரு வீடியோ போடல. என்ன பள்ளி கல்வித்துறை என்ன வேலை செய்யுது, பொதுப்பணித்துறை என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லி ஏதாவது கேட்டிருக்கா? ஒரு சுற்றுச்சுவர் இடிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு அந்த சுற்றுப்புற சுவர் வந்து சின்னதாக தான் கட்டியிருப்பாங்க கவர்மெண்ட் ஸ்கூல், அப்படி ஒன்றும் பெருசாலாம் கட்டியிருக்க மாட்டாங்க. அது எந்த குவாலிட்டியில இருக்கு, என்ன ஒரு இன்ஸ்பெக்ஷன் போவீங்க நீங்க, அந்த சுவர் வந்து தரமானதா இருக்குதா இல்லையா, ஒரு மாணவனுடைய உயிர் போற அளவுக்கு வந்து அங்க நடந்திருக்குது. இதை பத்தி இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறிக்கை உள்ள விஜயோடைய காலை பிடிச்சின்னு சுத்தி நிற்கிற, விஜய் வாழை பிடிச்சின்னு சுத்தி நிற்கிற, இன்னும் வேற எதனா வாயில வந்துடும்.
அசிங்கமா சொல்ல, ஆனா உன்ன மாதிரியெல்லாம் நாங்க பேச மாட்டோம். விஜயோட காலை பிடிச்சிக்கின்னு விஜய் எதிர்க்க எதிர்க்கு சுத்திட்டு இருக்கிற. ஏன் இங்க கேட்க வேண்டியது? அன்பில் மகேஷா கேட்க வேண்டியது என்ன ஸ்கூல் நடத்துறீங்க நீங்க, என்ன இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கேட்க வேண்டியது, ஒரு பொதுப்பணித்துறையை கேட்க வேண்டியதானே, ஒரு பொது ஸ்கூல் எப்படி கட்டி வச்சிருக்காங்க, என்ன ஒரு குவாலிட்டியில் கட்டி வச்சிருக்காங்கன்னு கேட்க வேண்டியது. இன்னி வரைக்கும் வாயை திறக்கல. எங்க டூர் போயிட்டு இருக்கிறதா பார்த்தேன் உன்னுடைய போட்டோஸ் எல்லாம் ஏதோ ஒன்று. ஒருவேளை உண்மையா என்னன்னு தெரியல, ஒருவேளை இது பயந்து தான் ஊர் எங்கேயாவது வெளியூர் ஓடிட்டியா என்னன்னு தெரியல. இல்லை இங்கே இருந்தீன்னா ஒரு வேளை அதுக்கு எதிர்த்து ஒரு வீடியோ போடு. உன்னையும் உன் தலைவனையும் அந்த ஆமக்கோட்டை சீமானையும் ஆன்மார்க் ஊறுகாயோடைய பிராண்ட் அம்பாசிடர் சீமானையும் நீயும் போடு. இந்த மாதிரி ஒரு போட்டு உன்னை நீ ஒரு சிறந்த பத்திரிகையாளன் அப்படின்னு சொல்லிட்டு நீ காட்டினீங்கன்னா உன்னை மதிப்பாங்க. இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஒரு டென்ஷன்ல இருக்கும்போது நாங்கள் யூடியூப்ல போய் என்ன பார்ப்போம்னு சொன்னா சீமான் பேச்சு தான் போட்டு பார்ப்போம். ஏன்னா எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி எங்களுக்கு அப்படியே குபீல்னு சிரிப்பு வந்துடும், எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிட்டு நாங்கள் போயிட்டு ஜாலியாக வேலை பார்ப்போம். அதே மாதிரி திரு ஓட்டவாய் துரைமுருகனுடைய வீடியோவை பார்த்தனால எங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் பஸ்டே டம்முன்னு வெடிச்சிடும். ஏன்னா அவ்வளோ காமெடியாக இருக்கும். இதே மாதிரி காமெடினாவே ஆயிட்டு போய்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது. இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணதுக்கு வந்து நீங்கள்லாம் வந்து அப்படியே கைத்தட்டி கைத்தட்டி சிரிக்கிறீங்க. 20 கேஸ் இருக்கிற சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்க. 200 கேஸுக்கு மேலே வச்சிருக்கிற நக்கீரன் கோபாலுக்கு சிறந்த நேர்மையான பத்திரிகையாளர் விருதுன்னு சொல்லிட்டு அவார்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து எங்க கொண்டு போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. அந்த 20 கேஸும் பொய் கேஸுன்றது நல்லா தெரியும். சவுக்கு சங்கர் மேல போட்டுக்கிறது மேக்ஸிமம் எதுக்குமே எவிடன்ஸ் இருக்காது. அவர் வந்து கேட்டு மிரட்டினாரு, பணம் கேட்டு மிரட்டினாரா இல்லையான்றதெல்லாம் பெருசாக எவிடன்ஸ் இருக்காது. ஆனா இங்க இருக்கிறது 200 கேஸுக்கு மேல இருக்கு. யாருக்கு? நம்ம நக்கீரன் கோபால் மேல. அவருக்கு சிறந்த ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு விருது கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க கும்பிடு போடுவீங்க. ஓகே, இந்த அரசாங்கத்துல இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் தைரியமா பேசுற நாஞ்சில் சம்பத்தை ஒண்டி கொண்டிக்கு கூப்பிடுற நீ, அதே மாதிரி இந்த பொதுப்பணித்துறை அமைச்சரையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரையும் ஒண்டிக்கு ஒண்டி கூப்பிட்டு அந்த ஸ்கூல் சுவர் இடிஞ்சதுக்கு வந்து ஏதோ இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க மாதிரியே பேசிக்கிட்டு ஒரு 3 லட்ச ரூபாய் கொடுக்குறேன், 5 லட்ச ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு காமெடி பண்ணிடுறாங்க. இது எல்லாம் வச்சு வாங்கினா உண்மையிலே நீ சாட்டை துரைமுருகன் தான். இல்லை அப்படின்னு சொன்னா நீ ஓட்டவாய் துரைமுருகன், ஊறுகாய் கம்பெனிக்கு விளம்பரம் பண்ற கட்சியை சார்ந்தவர்கள் தான் நீங்க எல்லாருமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.